ஒரே நாடு ஒரே தேர்தல், CAA சட்டம், இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் எல்லாம் அவர்கள்ட்ட திட்டம் இருக்குது. ஆனா அதையெல்லாம் அடுத்தடுத்து நிறைவேற்றணும். அதுக்கான வாய்ப்பு இந்த தொங்கு அரசாட்சியில் முடியுமா? அப்போ ஆட்சி அமைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத தவிர்த்து இவர்களால் அதை ஈஸியா செய்ய முடியாது. வெற்றி களிப்புன்னு ஒண்ணு இருக்கலாங்க, அது அவர்கள் முகத்திலேயே இல்லை. ஆட்சி அமைக்கிறதுக்கான பெரும்பான்மையை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். ஆனா எத்தனை சமரசங்களை செய்து கொண்டு அதை உருவாக்கி இருக்கிறார்கள். இங்க rahul gandhi இந்த அரசவை அமைவதற்கு முன்னாடியே 30 லட்சம் கோடி ஊழல் அப்படிங்கிறத வந்து பேசுறாரு. அதற்கு முன்னால் இந்த விஷயத்தை எல்லாம் கவர் பண்றதுக்கு அஞ்சி நடுங்குகிற ஊடகங்கள் இன்னைக்கு அவருடைய வார்த்தையை முக்கியமா எடுத்து முன்னிலைப்படுத்துது. கூட்டணியோடு சேர்ந்து 233 சீட்டு அப்படிங்கிறது ஒரு வலுவான எதிர்த்தரப்பை உருவாக்கி இருக்கிறது. உங்களை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில் பெரிதாகி இருக்கிறது. இதுவரையிலும் நான் நினைத்ததுதான் சட்டம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்ப அப்படி கிடையாதே. அமித்ஷா மோடி கூட்டணி என்பது ரொம்ப பெரிய ராஜதந்திரங்கள் நிறைந்தது, கமாண்டிங் ஆனது அப்படிங்கிற நினைப்பு இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இந்த கூட்டணியை நீங்க மிரட்டி பணிய வைக்க முடியாது. நீங்க மிரட்டி கூட்டிட்டு வந்தவர்கள் எல்லாம் இன்று உங்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். நீ விதைத்த வினையெல்லாம் இன்னைக்கு உன் தலைக்கு மேல கத்தியா தொங்கிக்கிட்டு இருக்குது. தமிழிசையெல்லாம் சொல்றாங்க இல்லையா, நாங்கள் கூட்டணி அமைத்திருந்தால் குறைந்தபட்சம் ஓரிரு இடங்களை வென்றிருக்க முடியும். அந்த ஸ்ட்ராட்டஜி உண்மையானதுதான். அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜி இங்க பலிக்கவில்லை. அதற்கு காரணமே அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு உட்பகைச்சல். தலைமைக்கு மீறி பேசலாமா அப்படின்னு சொல்றாங்க, பேசுறாங்க. யார்? தமிழிசை பேசுறாங்க. உங்களுக்கு எதிராக யார்? மோடிக்கு எதிராக உஜ்வல் குமார் மிஸ்ரா பேசியிருக்கிறாரு. இவர்கள் விதைத்து வைத்த வினையெல்லாம் இப்போது விளைந்து இவர்களுக்கு அழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். பாரதிய ஜனதா கட்சி மைனாரிட்டி கவர்மெண்ட், மைனாரிட்டி கவர்மெண்ட் இப்படியான ஒரு கேலி பேச்சு. அவர்கள் வந்து இன்னும் யார் யாருக்கு என்னென்ன பதவிகள், அமைச்சர் பதவிகள் என்று பேசி முடிக்கவில்லை. ஒரே இழுபறி குழப்பம். சபாநாயகர் யாரு அது முடிவாகலை, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் அவர்கள் அழகாக பதவியேற்று விட்டார்கள். 72 அமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறாங்க. மோடி மீண்டும் பிரதமர் ஆகிவிட்டார், கையெழுத்து போட ஆரம்பிச்சிட்டார். அவருடைய கோர் அஜெண்டா என்னவோ அதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம், பெரிய பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்போம். பெரிய முடிவுகள் என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், இடஒதுக்கீடு ஒழிப்பு, இந்த மாதிரி அவங்களுடைய கோர் அஜெண்டா என்னென்ன உண்டோ அத்தனையும் அவர்கள் செய்ய போகிறார்கள். தைரியமா பேசுறாங்களே.
அதாவது மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மைதான். நாம சொல்றது மாதிரி நடக்கல அப்படி இல்லை, நாம சொன்னதை விட மோசமா தான் நடந்திருக்குது. அங்க பதவியேற்பு விழாவிற்கு வந்திருக்கிற எந்த நபர்களின், அதாவது முன்னாடி அமைச்சர்களாக, முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள், இப்போது அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறவர்கள், இன்ன பிற நபர்கள் யார் மூஞ்சிலையும் ஒரு மகிழ்ச்சிக்கான, ஒரு களிப்புக்கான எந்த ஒரு வெற்றி களிப்புன்னு ஒண்ணு இருக்கலாங்க, அது அவர்கள் முகத்திலேயே இல்லை.
சரி, அவங்க 370 எதிர்பார்த்தாங்க, குறைஞ்சிருச்சு, அதனால கொஞ்சம் வருத்தம் இருக்கும், அவ்வளவுதானே.
அது அப்படி இல்லை, செயலற்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான பெரும்பான்மையை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். ஆனா எத்தனை சமரசங்களை செய்து கொண்டு அதை உருவாக்கி இருக்கிறார்கள். சபாநாயகரை இப்போதும் அவர்களும் அறிவிச்சிருக்காங்களா? ஏன் அறிவிக்கல?
இல்லை, அது ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன விவாதம்? சந்திரபாபு நாயுடுவும் nitishkumarும் கேட்கிறார்.
சந்திரபாபு நாயுடு கேட்கிறாரு, nitish kumar கேட்கிறாரு.
ஏன் அப்படின்னா இவர்களுக்கு சேணம் பூட்டாமல் நான் குதிரையில ஏறி உட்கார்ந்தோம்னா, இந்த கூட்டணியோடு சேர்ந்து நின்றால் இந்த குதிரை எந்த பக்கமும் திரும்பும், நாளைக்கு என்னையே விழுங்கினாலும் விழுங்கும். அதனால கடிவாளம் போடணும், அதற்கு நாங்கள் சபாநாயகராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னொன்னு சொல்றேன், சந்திரபாபு நாயுடு, nitish kumar ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய இலக்குகள், அவர்களுடைய மாநில கட்சிக்கான தேவைகள் அப்படிங்கிறது முற்றிலும் வேறானது. பாஜகவினுடைய இலக்கு, கொள்கை, நீங்க சொல்றீங்களா ஒரே நாடு ஒரே தேர்தல், சிஏஏ சட்டம், இந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் எல்லாம் அவர்கள்ட்ட திட்டம் இருக்குது. ஆனா அதையெல்லாம் அடுத்தடுத்து நிறைவேற்றணும். அதுக்கான வாய்ப்பு இந்த தொங்கு அரசாட்சியில் முடியுமா? அப்போ ஆட்சி அமைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத தவிர்த்து இவர்களால் அதை ஈஸியா செய்ய முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு, சந்திரபாபு நாயுடு பொறுத்தவரையிலும் இஸ்லாமியர்களுக்கு அங்க ஏற்கனவே இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது இவர்களுடைய அஜெண்டாவுக்கு முற்றிலும் விரோதமானது. யாரு? பாஜக அஜெண்டாவுக்கு. அது மட்டும் இல்லாம மாநில சிறப்பு அந்தஸ்து கேட்கறாங்க. அது பீகாருக்கு அவரும் கேட்கிறாரு, nitishkumarும் கேட்கிறாரு, அதே மாதிரி ஆந்திராவுக்கு நாயுடும் கேட்கிறாரு. அப்போ ரெண்டு பக்கமும் அவர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுப்பது என்பது சிக்கலானது. ஏன்னா சிறப்பு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களையே அதை ரத்து செய்வதுதான் இவர்களுடைய வேலை. காஷ்மீர்
இல்ல, சிறப்பு அந்தஸ்துங்கிறது வந்து இப்ப காஷ்மீருக்குள்ள பிரச்சனை வேற. இவர்கள் கேட்பது என்னன்னா, இப்ப எங்களுக்கு வந்து நாயுடு கேட்கறது என்ன, அமராவதி தலைநகரத்தை வந்து நான் அறிவிச்சிருக்கிறோம், அதுக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும், அதுக்கு ஒரு 1 லட்சம் கோடி ரூபாய் பணம் வேணும், நீங்க கொடுங்கன்னு கேட்கறாங்க. அதுக்காக தான் கேட்கறாங்க. பீகார்ல வறுமை அதிகமா இருக்குது, நிதி கொடுத்தீங்கன்னா நாங்க சில வறுமை ஒழிப்பு திட்டங்களை செய்வோம்னு சொல்றாங்க.
இல்லை, எப்படி கணக்கு பார்த்தாலுமே எந்த சிறப்பான அந்தஸ்தையும் யாருக்கும் கொடுப்பதற்கு அவர்கள் தயார் இல்லை. ஒன்று. இன்னொன்று, மாநில கட்சிகள் டிமாண்ட் பண்ற இடத்துல இருக்கக்கூடாது. நான் சொல்லுவது முழுவதுமாக அமலாக வேண்டும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் நிறைந்தவர்கள் அமித்ஷாவும் மோடியும்.
மாநில கட்சியே இருக்கக்கூடாதுன்னு கூட நினைப்பாங்க, ஒரே ஒரு தேசிய கட்சி தான் இருக்கணும்னு கூட நினைப்பாங்க, அது அவங்க விருப்பம்.
அப்படிப்பட்ட ஆமா,
ஆனா யதார்த்தம் ஒண்ணு இருக்குல்ல.
அதான் சொல்றேன். அப்போ உங்களோட நீங்க தான் சொல்றீங்க. அப்ப அதாவது அவர் வந்து ஆட்சி அமைத்து விட்டார், ஆட்சி அமைச்சிட்டார், அதுல அவன் அமைச்சதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட அறுதி பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிறது வந்து தங்களுடைய திட்டங்களை கனவுகளை நிறைவேற்ற முடியாது. ஒண்ணு நிறைவேற்ற முடியாது. இன்னொன்னு, எதிர்கட்சி என்பது முழு வீச்சோடு வேலை செய்யும். இப்ப கூட பாருங்க, நீங்க rahul gandhi இந்த அரசவை அமைவதற்கு முன்னாடியே 30 லட்சம் கோடி ஊழல் அப்படிங்கிறத வந்து பேசுறாரு. அதற்கு முன்னால் இந்த விஷயத்தை எல்லாம் கவர் பண்றதுக்கு அஞ்சி நடுங்குகிற ஊடகங்கள் இன்னைக்கு அவருடைய வார்த்தையை முக்கியமா எடுத்து முன்னிலைப்படுத்துது. இனிமேல் அதானி மட்டும்தான் அல்லது அம்பானி மட்டும்தான் அப்படிங்கிற நிலைமை கிடையாது. இதர முதலாளிகள் ஏற்கனவே இந்த மோடியால் நசுக்கப்பட்ட முதலாளிகள்லாம் இனிமே முன்னாடி வருவாங்க. எங்களுக்கு ஒரு மாற்று சக்தி தேவை. இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுவரையிலும் மக்களுக்கு நீங்க தோல்வியிலும் இந்தியா கூட்டணி பெருமிதத்தோடு கௌரவத்தோடு ஒரு தோல்வியை அடைந்திருக்கிறது. NDA அப்படிங்கிறதையே வந்து நிதின் டிபெண்டன்ட் அலையன்ஸ் அப்படிங்கிறாங்க, அல்லது நாயுடு டிபெண்டன்ட் அலையன்ஸ்ங்கிறாங்க. நீங்க வந்து வேற வழியே கிடையாது. ஆனா இந்தியா என்பது அங்க அவங்க வந்து தோத்திருந்தாலும் கூட ஒரு கௌரவமான தோல்வி, நீங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட ஒரு இழிவான வெற்றி. இந்த வெற்றி நிலைக்காது அப்படிங்கிற நிலைமையில இருக்குது. அவர்களுக்கு இழப்பதற்கு ஏதும் இல்லைங்கிற நிலைமையிலிருந்து காங்கிரஸ் தனியாக 99 சீட்டு, கூட்டணியோடு சேர்ந்து 233 சீட்டு அப்படிங்கிறது ஒரு வலுவான எதிர்த்தரப்பை உருவாக்கி இருக்கிறது. மக்கள் நீங்க 303 சீட்டு வச்சு தனி பெரும்பான்மையில் நிற்கும் போது இருந்த அச்சம் இப்போது அவர்களுக்கு துளியும் கிடையாது. அடுத்து ஒருவேளை மீண்டும் நீங்கள் கவிழ்ந்து வேறொரு தேர்தலை சந்திப்பதாக இருந்தால் உங்களை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில் பெரிதாகி இருக்கிறது.
மக்களுக்கு இருக்கலாம், எதிர்கட்சிக்கு இருக்கலாம். ஆனா அதே நேரத்துல இப்போ ஒரு அனுபவம் கிடைச்சிருச்சு, மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறார் modi. அவர் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்து மீண்டு வந்து விடுவார். ஏற்கனவே வந்து கள ஆய்வுகள் வந்து நடத்துறாங்க, மாநில வாரியாக வந்து பகுத்து எதனால் தோற்றம் அப்படின்னு ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் சரி செய்வார் மோடின்னு சொல்றாங்க.
ஓநாய் ஒருபோதும் ஆடாகாது அப்படின்னு பரகலா பிரபாகர் சொல்றாரு. அது சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குரங்கு பங்கு வைக்கிற கதை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இவர்கள்ட்ட பங்கு வைத்து கொடுக்க சொன்னால் என்ன பங்கு வைப்பார்? இவர்கள் உணர்விலேயே, இவர்களுடைய சிந்திக்கும் திறனிலேயே பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும், ஒரு ஜனநாயகத்தன்மை வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. அப்ப பரகலா பிரபாகர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். இதுவரையிலும் நான் நினைத்ததுதான் சட்டம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்ப அப்படி கிடையாதே. அப்போ நான் ஏன் வீழ்ந்தேன் அப்படின்னு பரிசீலனை பண்ணி நான் nitish kumar கேட்கிற பரிந்துரைகளுக்கும் அவர் சொல்லுவதற்கும் நான் செவி சாய்த்து அவருக்கு தேவையானதை கொடுத்து நான் அவரோட அரவணைப்பாக இருக்கிறேன் அப்படிங்கிறது மாட்டார், அப்படி செய்ய மாட்டாங்க இவங்க. இதுக்கு முன்னாடி மாநில கட்சிகளை எல்லாம் வந்து விலைக்கு வாங்கி பண்ணும்போது இவர்கள் மத்தியில் அசைக்க முடியாத சக்தியா இருந்தாங்க. அப்ப amit shah modi கூட்டணி என்பது ரொம்ப பெரிய ராஜதந்திரங்கள் நிறைந்தது, கமாண்டிங் ஆனது அப்படிங்கிற நினைப்பு இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இந்த கூட்டணியை நீங்க மிரட்டி பணிய வைக்க முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா ஷிண்டே இவர்கள் பிரித்து கூட்டிட்டு வந்த ஆளு, அவர் எங்களுக்கு ஒரு இணையமைச்சர் போதாது, எங்கள்கிட்ட 7 பேர் இருக்கிறாங்க, நீங்க எப்படி ஒரு இணையமைச்சர் கொடுக்க முடியும்னு கேக்குறாங்க.
இல்ல அவர் கேட்கிறாரு, அஜித் பவார் கேட்கிறாரு, எல்லாருமே.
இன்னொன்னு அஜித் பவார், பிரபுல் பட்டேல் கேக்குறாரு, எங்களுக்கு வந்து ஒரு கேபினெட் கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ஆமா, இப்ப எல்லாமே கேட்கதான் செய்வாங்க.
ஒரே ஒரு சீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு கூட, ஏன்னா அவர் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏற்கனவே அவர் ஒரு கேபினெட் மினிஸ்டரா இருந்தவர் பிரஃபுல் பட்டேல். சோ அவரு அவர் வந்து கேபினெட் கேட்கிறாரு அப்படிங்கிறது வந்து அவர்கள் கட்சிக்கு முக்கியமானது. ஆனா நீங்கள் கூட்டிட்டு வந்த, நீங்க மிரட்டி கூட்டிட்டு வந்தவர்கள் எல்லாம் இன்று உங்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். தலைக்கு மேல் ஒரு கத்தி இல்ல, 4-5 கத்திகள். இன்னும் சொல்ல போனா நீ விதைத்த வினையெல்லாம் இன்னைக்கு உன் தலைக்கு மேல கத்தியா தொங்கிக்கிட்டு இருக்குது. கூட்டணியில பிரச்சனை, இழுபறி, சின்ன சின்ன துக்களா கட்சி கூட இவ்வளவு நிபந்தனைகளை வைக்குது. chandrababu naidu பொறுத்தவரை அவர் தெளிவா வந்து சபாநாயகர் கேட்கிறார். இது மட்டும் இல்லாம பல நிபந்தனைகள் உள்ளூர கேட்டிருப்பார். அதுக்கெல்லாம் நீங்க ஓகே சொல்லிதான் வந்து நிக்க வேண்டியிருக்கும். RSS BJP இவர்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய முரண்பாடு, பிரச்சனை கிளம்பி இருக்குது, உள்ளுக்குள்ளேயே வெடிச்சிருக்குது.
அது அப்பப்போ வர்றது தானே செய்யும்.
ஒரு தலைமை தாய் அமைப்பு இருக்குது, அவர்களுக்கு வேலை செய்வதற்கு தான் இந்த அரசியல் அமைப்பு இவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. RSS பொறுத்தவரையிலும் அவர்களுடைய அகண்ட பாரத கனவு இருக்குது. ஆனா modi அமித்ஷாவை பொறுத்தவரையிலும் அகண்ட பாரத கனவுலாம் ரெண்டாவது, அம்பானி அதானிகளை வளர்ப்பது. இப்ப அதோட வெளிப்பாடு என்னன்னு பாருங்க. இந்த முறை நீங்கள் எலெக்ஷனை எதிர்கொண்டதை மிக மோசமான முறையில் எதிர்கொண்டிருக்கிறீர்கள்.
அதை அவர் சுட்டி காட்டுறாரு. ஒரு தாய் கழகம், தாய் அமைப்பு அப்படிங்கிற வகையில நீங்க வந்து எதிர்கட்சியை வந்து எதிர்கட்சியா பார்க்காதீங்க. தேர்தல் நேரத்துல நிறைய விவாதங்கள் நடக்கும், அதெல்லாம் வந்து இவ்வளவு விவாதங்கள் தேவையில்லை. நீங்க வந்து இப்போ தனிநபர் கர்வம் கூடாது, தனிநபர் அகங்காரம் கூடாது. இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பொதுவா சொல்ற புத்திமதி தானே.
அவர் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. உண்மையான சேவகர் கண்ணியத்தை கடைபிடிப்பாரை தவிர ஆணவத்தை காட்டி மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார். சரிங்களா? பிறருடைய உணர்வுகளை நசுக்கி வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலம் உண்மையான சேவகர் பிறரை அடக்க நினைக்க மாட்டார். இதெல்லாம் சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு, ரொம்ப முக்கியமானது. நீங்க இதே திசையில் பயணித்தீர்கள் என்றால், ஏன்னா 10 வருஷமா நீங்க பயணிச்சு வந்திருக்கீங்க, இதே மாதிரி அடுத்த கட்டமா பயணிச்சீங்கன்னா யூரோப்பிய நாடுகளில் நடந்த புரட்சி மாதிரியான மிகப்பெரிய வெடிப்பு மக்களிடையே கிளம்பும் அப்படின்னு இருக்காரு.
ஆமா, ரஷ்ய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி போல புரட்சி வெடிக்கும். ஏழைகளை வந்து நீங்க வந்து இப்படி நடத்துனீங்கன்னா அது கோவப்படுவாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு அரசுக்கு எச்சரிக்கை செய்யறது தானே. அதுவே மிரட்டல் என்பது போல, முரண்பாடு என்பது போல.
அப்படி இல்லை, உள்ளுக்குள்ளேயே யோகி ஆதித்யநாத்தோட ஆதரவாளராக இருக்கக்கூடிய உஜ்வல் குமார் மிஸ்ரா அப்படிங்கிற நபர் பேசிய ஒரு வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு. அவர் வந்து தெளிவா சொல்றாரு, இந்த பாரதிய ஜனதா என்பது modi ஜனதா கட்சியாக மாறிவிட்டது. அவர் என்ன சொல்றாருன்னு அப்படியே சொல்றேன். என்னை தூக்கிலிட்டாலும் அமைதியாக போக மாட்டேன். வாஜ்பாய் காலத்தில் பழைய காரியகர்த்தாக்களுக்கு மதிப்பு இருந்தது. ஆனால் தற்போது வெளியில் இருந்து வந்தவர்களுக்கு கூடுதலாக மதிப்பு கொடுக்கப்பட்டு விட்டு பழைய செயற்பாட்டாளர்கள் வெளியே அனுப்பி வைக்கப்படுகிறார்கள்.
என்னை அமைதிப்படுத்த வேண்டும் என்றால் வாஜ்பாய் காலத்து கட்சியாக இது மாற வேண்டும், அடிப்படையில் மாற்றம் நிகழ வேண்டும், modi ஜனதா கட்சியிலிருந்து பாஜகவாக இது மாற்றம் பெற வேண்டும். வாரணாசி தொகுதியில் modi யை வெல்ல வைப்பதற்கு 1.5 லட்சம் வாக்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டன.
ஆனா அவர் ஜெயிச்சது 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாரு.
ஆமா, அந்த 1.5 லட்சத்தை தூக்கி மேல வச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ராவா ஃபில் பண்ணப்பட்டது, ஏற்பாடு செய்யப்பட்டது, ரெடிமேட் அப்படின்னு சொல்றாரு. சோ இவ்வளவு தில்லுமுல்லுகளையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கான ஒப்புதல் வாக்கு மூலம்தான் உஜ்வல் குமார் மிஸ்ரா சொல்லுகிற வாக்கு மூலம். இன்னொன்னு, நீங்க வந்து modi அமித்ஷா கூட்டத்துக்கான ஒரு கட்சியாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வெளியில இருந்து வர்றவனுக்கு முக்கியத்துவம் இருக்கே தவிர கட்சிக்குள்ளேயே ஆண்டாண்டு காலமாக இருக்கிறவர்களுக்கு இந்த முக்கியத்துவம் இல்லை. இதை நீங்க ரொம்ப யோசிக்க வேண்டாங்க. அண்ணாமலை என்கிற நபர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சிருங்கேரி மடத்தால் அனுப்பி வைக்கப்படுகிறார். அதுக்கு முன்னாடி வரையிலையும் எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா இவர்கள் எல்லோருமே இங்க இருக்காங்க. KT Raghavan, என்ன எல்லாரையும் அடிச்சு தூக்கிட்டு நான் மட்டுமே பேசுவேன் அப்படின்னு ஒரு நபர் உள்ளே திணிக்கப்படுகிறார். இது வந்து புதிதாக உள்ளே கொண்டு வரப்பட்ட நபர். சோ இதைத்தான் அவர் சொல்றாரு, தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற நபர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள், புது ஆட்களுக்கு அங்கே முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. modi அமித்ஷா கும்பல் என்ன நினைக்குதோ அதுதான் இங்கே நடைமுறைப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் இவருடைய குற்றச்சாட்டு. அது தமிழ்நாடு வரை பிரதிபலிக்கிறது. அதனாலதான் அண்ணாமலைக்கு எதிராக இவர்கள் இன்னைக்கு தமிழிசையும் இன்ன பிற கல்யாணராமன் போன்றவர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள்.
எல்லா மாநிலங்கள்லையும் சில பிரச்சனைகள் இருக்கும். இப்போ RSS சில நபர்களை வந்து இவங்களை வேட்பாளராக போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க போடாம விட்டுருப்பாங்க. RSS ஒரு அமைப்பு, அவர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியில் அரசியல் கட்சிக்கு தான் யாரை போட்டால் ஜெயிப்பாங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும். அவர்கள் பார்த்து போட்டு அதுலயே சரியா ஜெயிக்க முடியலன்னா அப்புறம் RSS போட்டுருந்தா மட்டும் இப்படி ஜெயிச்சிருக்க முடியுங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குல்ல.
RSS அஜெண்டாவை 1925 உருவாக்கப்பட்ட RSS இலக்கு என்ன? 2025 அவங்க வந்து நூற்றாண்டை கடங்க போகிறார்கள், 100 ஆண்டு விழா கொண்டாட போறாங்க. நாம அகண்ட பாரத கனவு வைத்திருக்கிறோம், ஒன்றுபட்ட இந்து ராஜ்யம், அது அவர்களுடைய கனவு. அப்படி அது முழுவதுமாக சாத்தியப்படாட்டாலும் கூட நாங்க ஒரு கனவு உலகம்னா எப்படிப்பட்டது? பீஸ்ஃபுல்லானது, அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. குறைஞ்சபட்சம் இந்துக்களுக்காக அங்க அமைதி இருக்கணும். இங்க இந்துக்களுக்கும் அமைதி இல்லை, இன்ன பிற மக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் அமைதி இல்லை. இன்னொன்னு, உங்களுடைய ஆட்சியும் நிறைவாக நீங்க வந்து அறுதி பெரும்பான்மையில ஜெயிக்கல, இப்போ இப்படி தோத்து வச்சுட்டு வந்துருக்கீங்க. நீங்க வந்து சில படங்கள்ல வந்து எது நாட்டாமைக்கு பங்காளி இருப்பானே, அவன் சொல்லுவானே இப்படி தோத்துட்டு வந்திருக்கீடா அப்படின்னு தன்னுடைய மகனை திட்டுவான் இல்லையா?
கம்பு சண்டையில இதெல்லாம் தோத்து வந்திருப்பான், இல்ல மாட்டை அடக்கிறதுல மிஸ் பண்ணிட்டு வந்திருப்பான். அதே மாதிரி போட்டியில் தோற்றுவிட்டு வந்திருக்கிறீர்கள். அப்போ ஒண்ணு, மக்களிடம் நீங்கள் தோற்றிருக்கிறீர்கள், அது அவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது. நாம இந்துன்னு என்னதான் சொன்னாலும் இந்து மக்கள் இனிமேல் வெறுமனே கோயிலை காட்டியோ அடுத்து வந்து சீதைக்கோ அல்லது சிவனுக்கோ யாருக்கு கோயில் கட்டினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. நீ எத்தனை கோயிலை வேணாலும் கட்டு, முதல்ல எனக்கு வீட்டை கட்டு. வாரணாசி தொகுதியில இவர் தத்தெடுத்து கொண்ட, அதாவது பிரதமர் modi தத்தெடுத்து கொண்ட கிராமம் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு தார்பாயை மூடி அதை வந்து ஒரு கக்கூசு ஒரு பாத்ரூம்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல அரசு பாத்ரூம் இதை விட சிறப்பாக 10-15 வருடங்களுக்கு முன்பாகவே எல்லா வீடுகளுக்கும் கொண்டு வரப்பட்டு விட்டது. அரசு திட்டமே வந்துருச்சு. அதை விட சிறப்பா அதாவது பிரைவேட்ல நமக்கு வேண்டிய கோப்பையை வாங்கி பதிக்கிற அளவுக்கு நம்ம வசதி ஆகிட்டோம். ஆனா இன்னைக்கு அரசு கட்டி கொடுக்க கூட வாய்ப்பு இல்லாத ஒரு தொகுதியாக பிரதமர் தத்தெடுத்த ஒரு தொகுதி இருக்குன்னா எப்படிப்பட்ட ஒரு கேவலத்தில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இது பிரதிபலிக்குது. நீங்க இது நாள் வரையில நீங்க வந்து இஷ்டத்துக்கு தமிழர்களாகிய நாம் உயர்ந்த இடத்தில் இருக்கிறோம், அதுல மாற்றமே இல்லை. ஆனா நாம வடக்கேங்கிற பேர்லயோ பானிபூரி திங்கிறான் பான்பராக் வாயங்கிற பேர்லயோ வட இந்தியர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை உழைக்கும் மக்களாகிய அவர்கள் தெளிவாக முடிவெடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய பின்னடைவை பாஜக சந்தித்து இருக்கிறதுன்னா அவர்கள் மக்களை கழித்து விட்டு கடவுள்களுக்கு சேவகம் செய்தால் போதுங்கிற நிலைமையிலிருந்து செயல்பட்டது இன்னைக்கு ரிசல்ட்ல ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல காட்டிருச்சு. அப்போ அதைத்தான் அவர் வந்து வெளியில வேற வேற மாதிரி பேசுறார். இப்படி விட்டீங்கன்னா மக்கள் புரட்சி வெடிங்க. ஏன்னா நாம கட்டி வளர்த்த ஒரு கவு பெல்ட்லயே நீங்க செருப்படி வாங்கியிருக்கீங்க, இப்படியே போனா நம்ம கட்சிக்காரனே நம்மளுக்கு திருப்பி தாக்குவான் அப்படிங்கிற அடிப்படையில அவர் பேசுறார்.
யூபியில வந்து தலித் மக்கள் முன்னாடி bjp ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க போயிட்டாங்க. ஓபிசில இருந்து கணிசமா வந்திருந்தாங்க, இப்போ அவங்க போறாங்க. மகாராஷ்டிராவிலையும் அப்படித்தான், மகர்கள் வந்து ஓரளவு இந்த பக்கம் சாஞ்சிருந்தாங்க. ஏற்கனவே வந்து ஓரளவு ஒரு இந்து ஓட்டுங்கிற ஒரு இதை வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இதெல்லாமே கொஞ்சம் மாறுது அப்படின்னும் போது RSS வந்து எச்சரிக்கை செய்யுது அப்படின்னு எடுத்துக்க முடியாதா? வந்து பாரு, நீ இவ்வளவு 100 வருஷம் உருவாக்குன ஒரு ஓட்டு வங்கிய அல்லது வந்து ஒரு ஐக்கியத்தை நீ உடைச்சிட்ட, சரி செஞ்சுக்கோன்னு சொல்ற மாதிரி எடுத்துக்க முடியாதா?
ஓபிசி ஓட்டு போடுவதை தவிர்த்து விட்டார்கள், தலித்துகள் ஓட்டு போடுவதை தவிர்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றீங்க. தலித் விவகாரத்துல வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில வந்து மாயாவதி பேசுறாங்க, எங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் விழாமல் போய்விட்டு.
முஸ்லீம்கள் எங்களுக்கு ஓட்டு போடல, எங்களை நம்பல.
முஸ்லீம்கள் மட்டும் இல்லம்மா, உங்களுக்கு போட வேண்டிய 22% தலித்துகளே போடல, தலித்துகளே உங்களை நம்பல. அவங்க அகிலேஷ் யாதவை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. அவர் 30 இடங்கள்ல அறுதி பெரும்பான்மையில ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறது பெரிய விஷயம். அப்போ ஓபிசி மட்டுமல்ல, தலித்துகளும் இவர்களுடைய கூட்டணியை வெறுப்பதற்கு, புறக்கணிப்பதற்கு காரணம் அவர்கள் இந்த பார்ப்பன அஜெண்டா இருக்கு இல்லையா, கோயில் கட்டுறது, காவி அடிக்கிறது, சிறுபான்மையினர் வீடுகளை அடிச்சு உடைக்கிறது, இது எல்லாம் அவர்களுக்கு நிம்மதியையோ நிறைவையோ தரவில்லை. இன்னொன்னு, தொடர்ந்து இந்த பிஎஸ்பி மாதிரியான கட்சிகள் ஏமாற்றி வந்திருக்குது. பாஜகவோட இணைஞ்சு ஒரு டையப் வச்சுக்கிட்டு அவர்கள் செய்து வந்த அந்த அரசியல் மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சோ பாஜகவை எதிர்ப்பதற்கு எது சரியான அந்த பாயிண்ட் அப்படிங்கிறத இவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் வந்து இந்த தேர்தலில் தோற்கடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
நம்ம மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வரலாம். நீங்க வந்து ஒரு உஜ்வல்குமார் மிஸ்ரா சொன்னதை சொன்னீங்க, வந்து RSS சொல்லக்கூடிய நபர்களை போடாம நீங்களே தனியார் நபர்களை வந்து தேர்வு செஞ்சிருக்கிறீங்க. நிறைய பேர் வாய்ப்பு வெளியே இருந்த ஆட்களை கொண்டு வரீங்க. வெளியே இருந்த ஆட்கள் கொண்டு வருதுங்கிறது அண்ணாமலை வரைக்கும் கூட பொருந்தும்னு கூட வச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு எதிராக பிஜேபியில இருந்து பலரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. முரண்பாடுகள் வந்து தீவிரமடையுது. அதுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் வெளியே இருந்து கொண்டு வந்த ஆளுங்கிறதுனால இல்ல, அவங்க வார் ரூம்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு முன்னாள் தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள், இப்ப இருக்கிற தலைவர்கள் எல்லாரையும் அசிங்கப்படுத்துறாங்க. இப்ப அதை சொல்லி சொல்றாங்க. அது இப்ப தமிழிசை கூட சொல்ற புகார் அதுதான். மற்றபடி அவர் வெளியே இருந்து வந்தாரு அப்படிங்கிறது இல்லை. இன்னைக்கு அவர் வந்த பிறகு ஒரு பெரிய வளர்ச்சி வந்திருக்குது. கூட்டணியாக 18% ஓட்டு வாங்கியிருக்கிறோம், தனியாக 11.5% ஓட்டு வாங்கியிருக்கிறோம். இது ஒரு வளர்ச்சி பாய்ச்சல். அடுத்த 2026 எலெக்ஷன்ல கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு அண்ணாமலை சொல்றாரு, அவ்வளவு கான்பிடென்ட். இதெல்லாம் கட்சிக்காரங்களை உத்வேகம் ஊட்டுதுன்னு சொல்றாங்க.
அண்ணாமலையோட கான்பிடென்ட் லெவல்ங்கிறது அது கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அதுக்குள்ள நம்ம போகக்கூடாது. ஏன்னா அதை கேட்டோம் அப்படின்னு சொன்னா நாம தெருவில் தான் நிக்கணும். ஏன்னா ஒரு திமுக, ஒரு திராவிட கட்சி டெபாசிட் வாங்காது அப்படின்னு பேசினார். ஆனா பாஜகவே 11 இடங்கள்ல டெபாசிட் வாங்கல, சரிங்களா? அப்போ அது மட்டும் இல்லாம படுதோல்வி, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலைங்க. பொன்னார் இருந்த காலகட்டத்தில் ஜெயிச்சிருக்காங்க, அதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் இருந்த காலகட்டத்திலும் ஜெயிச்சிருக்காங்க. இதே கோவை தொகுதியில அண்ணாமலையை விட அதிக வாக்கு வித்தியாசத்தில் அதிகமா வாக்கு எடுத்தவர் சிபி ராதாகிருஷ்ணன். ஆனா அவரெல்லாம் இருக்கும் போதே தான் இவர் வந்து நான் தான் அதிக வாக்கு வித்தியாசத்தை காட்டி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெக்கம் இல்லாம பேசுறாரு. இன்னொரு விஷயத்த சொல்றேன், மொத்தமாக பாஜக கூட்டணி உருவாக்கி இருக்கிற அந்த வாக்கு வாங்கி இருக்கிற வாக்குங்கிறது 18%. அதுல வந்து பாமகவோட பெர்சன்டேஜ் வாக்குகளே வந்து 5.5%. அதை நீங்க கழிச்சிட்டீங்க அப்படின்னாலே 12.5%, 13% தான் வருது. அது போக பலாப்பழ சின்னத்துக்கு ஓபிஎஸ் அவருடைய கூட்டணி, ஓபிஎஸ்க்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய வலைப்பின்னல் இருக்குது. அவர் வந்து வெறுமனே ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை கவர்கிற நபர் கிடையாது. அதே மாதிரி டிடிவி தினகரன் தனியா நிற்கும் போதே தொப்பி சின்னத்துல 5.5% வாக்கு வாங்கினார். அது விழுந்திருந்தாலும் கூட 2.5% அவர் வந்திருப்பார். ஸோ அந்த 2.5% நீங்க கழிச்சிடணும் இந்த 11ல இருந்து, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பாரிவேந்தர் பச்சமுத்து, அவர் தனி கட்சி வைத்திருந்தவர், அவரையும் மறுபடி தாமரையிலே போட்டியிட வைத்தீர்கள். அப்புறம் ஏசி சண்முகம், அப்புறம் தேவநாதன் யாதவ், இவர்களெல்லாம் தனித்தனியாக ஓரளவுக்கு ஒரு ஜாதி கட்சி ஓட்டுக்களை பிடித்து வைத்திருந்த நபர்கள். உடையார் ஓட்டு, யாதவர்கள் ஓட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சு வச்சிருந்தாங்க. அவங்களையெல்லாம் தங்கள் கூட சேர்த்துக்கிட்டு பாருங்க நான் வளர்ச்சியை பெர்சன்டேஜில் காமிச்சிருக்கேன்னு சொல்றது ஏமாற்று வேலை. இதையெல்லாம் கூட்டி கழிச்சிங்கன்னா, இதையெல்லாம் கூட்டி பாஜகவினுடைய மொத்த இதுல இருந்து கழிச்சிங்கன்னா 2.5% மேல இவர்கள் வெற்றி பெறவில்லை. இதை வந்து கரெக்டா கணக்கு பாருங்க, இதுதான் உண்மை. சோ அண்ணாமலை சொல்கிற வளர்ச்சி என்பது பெர்சன்டேஜ் வைஸா கூட சாத்தியப்படவில்லை. அப்போ இவர்கள் யாரு, தமிழிசைலாம் சொல்றாங்க இல்லையா, நாங்கள் கூட்டணி அமைத்திருந்தால் குறைந்தபட்சம் ஓரிரு இடங்களை வென்றிருக்க முடியும். அந்த ஸ்ட்ராட்டஜி உண்மையானதுதான். அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜி இங்க பலிக்கவில்லை. அதற்கு காரணமே அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு உட்பகைச்சல் வெளியில் இன்று வெளியிடப்படுகிறது. முன்னாடி வந்து உள்ள இருந்தாலும் கூட வெளியிட முடியாதுங்க. ஏன்னா வார் ரூம் அவர் வச்சிருக்கிற பல கோடிகளை அள்ளி விதைக்கிறார். கல்யாணராமன் சொல்றாரு, மேலிருந்து வருகிற கட்சி பணத்தை வைத்து கட்சிக்காரர்களே திட்டுகிறார்கள். யாரு? அவர்களே காசு கொடுத்து அவங்க காசுல செருப்பை வாங்கி அவங்க ஆட்களே அடிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். இப்படிப்பட்ட ஒரு கேவலத்தை உட்கட்சி பூசல் எல்லா கட்சிகளும் இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கேவலத்தை எந்த கட்சிக்குள்ளே செய்வாங்களா? அல்லது ஒரு லீக் ஆடியோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ கேடி ராகவன் மாதிரியான ஆட்களை தீர்த்து கட்டுவதற்கு ஆள் செட் பண்றது, அதுக்கு செலவழிக்கிறது, பணம் செலவழிக்காமல் அதெல்லாம் செஞ்சிருக்க முடியும்? வெறும் அதிகாரம் அங்க வேலை செஞ்சிருக்கோம். அப்ப இவ்வளவையும் செய்துதான் எல்லாரையும் ஓரங்கட்டுறீங்க. இதனால் பலன் என்ன? ஒரு பலனும் இல்லை. இது கண்கூட தெரியுது. இதுதான் உஜ்வல் குமார் மிஸ்ரா சொல்லுகிறதும் இங்க நடந்து கொண்டிருப்பதும். இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கும்.
Modi பாராட்டுறார், தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் சீட்டு வாங்கலைன்னா கூட ஓரளவு ஓட்டு வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருந்து அண்ணாமலைக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்க போறாங்கன்னு 2 நாள் செய்திகள் தொடர்ந்து பேசப்பட்டுச்சு. கூட்டணி நிர்பந்தம் காரணமா போதிய சீட்டு ஒதுக்க முடியல கட்சிக்காரங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் அண்ணாமலை கொடுக்க முடியாம போயிருச்சு. இல்ல அண்ணாமலை அமைச்சராக இருப்பாரு, உள்துறை இணையமைச்சராக இருப்பாருலாம் சொல்றாங்கல்ல.
அமைச்சராகிறது அப்படிங்கிற விஷயமே எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. இந்த ஆளு அங்க டெல்லிக்கு போய் தேவடு காத்திருக்காப்புல, எப்படியாவது ஒரு அமைச்சர் கொடுத்துருங்க, என்னை துரத்தி தான் விட போறீங்க, அது தெரிஞ்சு போச்சு, குறைஞ்சபட்சம் ஒரு அமைச்சர், அதாவது அவர் ஆறுதல் பரிசா கொடுப்பீங்க இல்லையா, எப்போதும் தோத்துட்டோம்னா நம்ம கட்சியோட நம்ம வழக்கம் என்ன?
எல் முருகனுக்கு கொடுத்துருக்கிறீங்க, எனக்கு கொடுக்க மாட்டீங்களா?
ஆமா, நம்ம கட்சியோட வழக்கம் என்ன? தோத்தவங்களுக்கு அமைச்சர் பதவி அல்லது ஆளுநர் பதவி, அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு நடைமுறை எனக்கு பண்ணுங்க அப்படின்னு போய் காத்து கிடக்கிறார். அதுக்கு முன்னாடியே இவருடைய போலீஸ் மூளை, இந்த குறுக்கு வழியிலேயே சிந்திக்கக்கூடிய மூளை ஒரு வதந்தியை பரப்பிட்டு போகுது. அங்கிருந்து ஒரு பத்திரிகையாளர் மூலமாக ஈர்க்குச்சியில் கோடு போட்ட உண்மையை மட்டுமே பேசுகிற ஒரு பத்திரிகையாளர் மூலமாக இந்த செய்தி கசிய விடப்படுகிறது டெல்லியிலிருந்து. அதை வந்து ட்விட்டர்ல பார்த்த நம்ம ஊர் ஊடகங்கள் எல்லாம் இது உண்மையா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அதை ஒரு உண்மையான செய்தி போல் பரப்பி இருக்கின்றன. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்மளுக்கே, அதாவது நாமளே வதந்திகளை பரப்பி ஊரை ஏமாத்துற கோஷ்டி நம்ம கட்சிக்குள்ள இருந்து நம்மளை மிஞ்சி ஒருத்தன் இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவங்க பார்க்கலாம். மேபி அது வந்து வெற்றி பெற்றால் வேறு விஷயம். அப்படி எந்த வெற்றியையும் பருப்பொருளாக இவர் காண்பிக்கவில்லை அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால கட்சிக்குள்ளும் கலகலப்பு. தோல்விங்கிறது 240 சீட்டு ஜெயிச்சு நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைத்து விட்டோம், அது இல்லை பிரச்சனை. உங்களுடைய வலு குறைந்திருக்கிறது. அதற்குடைய அடையாளம் கட்சிக்குள்ளேயே எதிர்த்து பேசுகிறார்கள். தலைமைக்கு மீறி பேசலாமா அப்படின்னு சொல்றாங்க, பேசுறாங்க. யார்? தமிழிசை பேசுறாங்க. உங்களுக்கு எதிராக யார்? மோடிக்கு எதிராக உஜ்வல் குமார் மிஸ்ரா பேசியிருக்கிறாரு. அது போக இன்ன பிற நபர்கள் எல்லாம் உள்ளுக்குள் கலகலத்து போயிருக்கிறார்கள். எதிர்த்தரப்பிலிருந்து ஷிண்டே, நீங்கள் கூட்டிட்டு வந்த ஆளே எங்களுக்கு திருப்தி இல்லை, கூட்டணியில் எங்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லைன்னு சொல்லியிருக்காரு. சோ இது ஒரு ஆரம்பம் தான். அது மட்டும் இல்லாம எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஓங்கி அடிச்சிருக்கு. இவ்வளவு ஃபேரா இவர்கள் இவ்வளவு வீச்சா ஒரு போராட்டத்தை நடத்தியது கிடையாது. நீங்க வந்து நீட் விவகாரத்தில் அவ்வளவு துணிந்து இன்னைக்கு நீங்க களம் கண்டுகிட்டு இருக்காங்க. ஏன்னா நீட் அவ்வளவு பெரிய பிரச்சனைங்க. நாம ஆரம்பத்திலே சொன்னோம், 10 வருடங்களுக்கு முன்னால் பேசிய விஷயத்தை இன்றைக்கு குத்துதே கொடைதேன்னு சொல்லி இந்தியா முழுவதும் அது மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கிறது. அதை கரெக்டா கையில் எடுத்துக்கிட்டாங்க. சோ எல்லா திசைகளில் இருந்தும் இவர்கள் விதைத்து வைத்த வினையெல்லாம் இப்போது விளைந்து இவர்களுக்கு அழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பதவியேற்பு விழாவில் இருந்தவர்களெல்லாம் ஏன் இளவு வீட்டில் இருந்த மாதிரியே மூஞ்சி ஒம்முன்னு வச்சிருந்தாங்கன்னா இதுதான் காரணம். மோடியும் அப்படித்தான் இருந்தார். ஒரு துக்க நிகழ்வில் கலந்து கொண்டது மாதிரி தான் இருந்தது தவிர வெற்றி களிப்பில் இருந்தது போல் எனக்கு தெரியவில்லை.
இப்ப நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.